இறைவன் திருப்பெயரால் எங்களது உரையை ஆரம்பம் செய்கின்றோம். எங்கே ஆட்டோவில் போகிறோன்னு பார்க்குறீங்களா? ஏதோ சாமியார்பேட்டைக்கோ அல்லது ஏதோ சுற்றி பார்க்கவோ அல்லது ஏதோ சினிமாவுக்கோ அல்லது வேறு ஏதோ பொழுதுபோக்கு தான் போகிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை. இந்த பள்ளிப்பட ஆட்டோ மக்கள் நலப்பணி சங்கம் உண்மையாலுமே ஆரம்பித்ததுலேருந்து எங்களுக்கு பொழுதுபோக்கே கிடையாது. ஏன்னா ஏழை மக்களோட கோரிக்கைகள் வந்த வண்ணமே எங்கள்கிட்ட இருக்குது. நாங்களும் ஏழைங்க தான். இப்பயும் ஒரு பதிவு செய்கிறோம், நாங்களும் ஏழைங்க தான். ஆனால் எங்களுக்கு அந்த கோரிக்கைகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த அடிப்படையில் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் அந்த கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்காக சென்றுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத அன்போடு தெரிவித்துக்கிட்டு, ஆமாம், ஒரு ஏழை குடும்பம் ரொம்ப ரொம்ப மழையில் கஷ்டப்படுறாங்க குழந்தைங்களோட. அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குற அளவுக்கு இந்த சங்கத்தில் வசதி இல்லைன்னு சொல்லணும். ஏதோ நம்மளால் பொருளாதாரம் திரட்டி தார்ப்பாய் வாங்கி கொடுக்குற அளவுக்கு வசதி இருந்தது. அந்த அடிப்படையில் அவங்களுக்கு ஒரு தார்ப்பாய் வாங்கி கொடுக்கறதுக்காக வாங்கி வாங்கிக்கிட்டு இந்த சங்கத்து தோழர்களெல்லாம் போயிட்டுருக்கோம். பி முட்லூரை நோக்கி அதன் பொறுப்பாளருக்கு வைத்த கோரிக்கையை நிறைவேற்ற சென்று கொண்டிருக்கிறோம். எல்லா புகழும் இறைவனுக்கே. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் நாங்கள் என்ன செயலோட வரோன்னு சொன்னால், இந்த பள்ளிப்பட ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கத்தின் பி முட்லூர் கிளை பொறுப்பாளருக்கு கோரிக்கை வந்தது. அந்த கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்காக இந்த நேரத்தில் இங்கே வந்திருக்கிறோம். நாங்கள் சொல்வதெல்லாம் என்னன்னு சொன்னால், எங்களால் இயன்றதை நாங்கள் செய்கிறோம். நீங்களும் இந்த பி முட்லூரில் உள்ளவங்க கை கோர்த்து இன்னும் எவ்வளோ ஏழை மக்கள் எவ்வளோ கோரிக்கைகள் வந்திருக்கு. அந்த மோட்டுக்குப்பம் பகுதியிலலாம் நிறைய கோரிக்கைகள் வந்திருக்கு. அந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற எங்கள் கூட கரம் கோர்த்து வாங்க, எல்லாமே செய்வோம். இல்லாத நீங்கள் கூப்பிடுங்க, நாங்கள் வரோம், எல்லாம் சேர்ந்து செய்வோம். இல்லை இயன்றதை செய்வோம், இல்லாதவருக்கே என்று கூறி இந்த இந்த வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். உங்களுக்கு சொல்லுங்கள், எப்படி கோரிக்கை வச்சிங்க?
நீங்கள்
யார்கிட்ட கோரிக்கை வச்சிங்க?
இப்ராஹிம்.
இப்ராஹிம்கிட்ட கோரிக்கை வச்சிங்க. இந்த கோரிக்கை நிறைவேற்றாச்சு, சந்தோஷம் தானே?
நிறு சந்தோஷ்.
வாங்கி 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 வாங்கி.
இதோட துணை பொறுப்பாளர் சங்கர் அவர்கள் இதை வழங்கியிருக்காங்கிறதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி எல்லாருக்கும்.
இந்த பீமுட்லூர் கிளையில் இன்னும் என்னென்ன எண்ணற்ற கோரிக்கைகள் வந்திருக்குது.
கோரிக்கை
இந்த கோரிக்கைகளை நம்ம நிறைவேற்ற முடியுமா?
முடியும், கண்டிப்பாக முடியும்.
செல்வந்தர்கள்லாம் இருக்காங்க, அதெல்லாம் சேர்ந்து ஏதாவது நிறைய கோரிக்கைகள் இந்த முட்லூருக்கு இருக்குது இல்லையா?
நம்மளால் இயன்றதை செய்வோம். செய்வோம்,
செய்யலாம்ல? இதனால் உங்களுக்கு மனசோர்வு ஏற்படுதா?
செய்யலாம் கண்டிப்பாக. ஆ இல்லை இல்லை, அதெல்லாம்
இல்லை இல்லை, மகிழ்ச்சியாக தான் இருக்குது. ஓகே, நன்றி நன்றி. இறைவன் திருப்பெயரால் எல்லா புகழும் இறைவனுக்கு என்று கூறி எங்களது உரையை ஆரம்பம் செய்கின்றோம். பி முட்லூரில் கிட்டத்தட்ட கிளை ஆரம்பித்து ஒரு ஒரு ஆறு மாதங்கள் தான் ஆகுது. இந்த ஆறு மாதத்தில் எண்ணற்ற சமுதாய பணிகளை செய்கின்ற இந்த பி முட்லூர் கிளைக்கு ரொம்ப வந்ததில் எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்குது. இன்னும் சொன்னோம்னா இந்த வாய்ப்பளித்த இறைவனுக்கு நாங்கள் நன்றி குறிக்கிறோம். ஏன்னு சொன்னால் இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் யாருக்குமே கிடைக்காது. அது யாருக்கு அந்த எண்ணம் வருதோ அப்போ தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். அந்த எண்ணம் எல்லாத்துக்கும் வந்திருக்கு. இங்கே உள்ள அனைவருக்கும் அந்த எண்ணம் இருக்கிறனால தான் அந்த இறைவன் வந்து முடிச்சு கொடுக்குறான். இல்லைன்னா ஒருத்தவங்கள்ட்ட எண்ணம் சரியில்லைனா கூட அது முடியாது. உண்மைதானே? ஒருத்தவங்கள்ட்ட எண்ணம் சரியில்லைனா கூட அது முடியாது.
உண்மை, கண்டிப்பாக
எல்லாத்துலேயும் அந்த எண்ணம் இருக்குது, யாருக்காவது செய்யணும், யாருக்காவது உதவி செய்யணும், நம்மளால் இயன்றதை செய்யணும் அப்படின்னு நினைக்கிற எல்லா உள்ள இந்த நல்ல உள்ளங்களுக்கும் இறைவன் அருள் செய்ய வேண்டும், அவர்கள் குடும்பத்திற்கு அருள் செய்ய வேண்டும் என்று கூறி இந்த முட்லூருக்கு வாய்ப்பளித்த உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள உங்கள் ரெண்டு பேருக்கும் பொறுப்பாளர்களுக்கும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நல்லா செய்வோம்.
இன்னும் வாய்ப்புகள் நிறைய வழங்குங்க. இறைவன் நாடனா நிறைய செய்வோம்.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக.